நவீன அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தினை திறந்து வைத்து சிறப்பித்து தற்போது விழா மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. எல்லோருக்கும் எல்லாம் என்பது சமத்துவ கொள்கையாக மட்டுமல்லாமல் ஆட்சியின் கொள்கையாகவே அறிவித்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் வட சென்னைக்கு பல மகத்தான திட்டங்களை அளித்து வருகிறார்கள் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் அவர்கள். தற்போது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மலர் கொத்து வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். வட சென்னையை வளர்க்க, மக்கள் வாழ்வை மாற்ற உறுதி எடுத்துள்ள நமது திராவிட மாடல் அரசு பல நலத்திட்டங்களை வட சென்னை பகுதி மக்களுக்காக அர்ப்பணித்து வருகிறது. அவற்றில் மற்றும் ஒரு மைல்கல்லாக அமைந்துள்ளது இந்த வரலாற்று சிறப்பு பெற்றிருக்கும் அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையம்.
அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தினை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. போக்குவரத்து துறையை பொதுமக்களின் உரிமை துறையாக மாற்றி தமிழ்நாட்டின் போக்குவரத்து உட்கட்டமைப்புகளை வலுப்படுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர்கள்.